ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிலம் இருக்குது, ஆனால் எனக்கு நிலத்தை பற்றி எதுவுமே தெரியாது. எனக்கு நிலத்தை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நீங்கள் T N G I S dot T N dot G O V dot in அப்படின்ற சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது தமிழ்நாடு புவியியல் தகவல் சைட்டு. இதில் இந்த சைட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இது இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு இந்த எக்ஸ்ப்ளோர் Tamil Nilam ஜிஐ வியூவர்னு இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஜிஐ வியூவரை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மேப் போயிடும். இது இது ஃபுல் தமிழ்நாட்டோட மேப், எல்லா லொக்கேஷனையும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் தமிழ்நாடு மேப் இருக்கும். இதில் தமிழ்நாட்டில் எத்தனை மாநிலம் இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு அந்த ரெட் கலரில் டிவைட் பண்ணி அப்படியே காமிச்சிருப்பாங்க. இதில் வந்துட்டு உங்கள் ஏரியா ஏதோ அப்படியே ஜூம் பண்ணி போங்க. எந்த எந்த ஏரியானாலும் அப்படியே ஜூம் பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா இதில் ரெட் கலர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கோட அது அப்படியே மேப் பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் அப்படியே ஜூம் பண்ணி போனீங்கன்னா ஒவ்வொரு கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இந்த என்ன கலர் டிஸ்ட்ரிக்ஸ்னால் இந்த கலர் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரெட் கலர் டிஸ்ட்ரிக்ஸு, அப்புறம் அந்த ரோஸ் கலர் தாலுக்கு, அப்புறம் க்ரீன் கலர் சர்வே நம்பரு, அப்புறம் சப்டிவிஷன் நம்பரு, அந்த எல்லோ கலர் வில்லேஜு, அப்புறம் இது not available area, urban forest area and others area எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் இதை விட்டுட்டு அப்படியே ஜூம் பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா, இப்படியே ஃபுல்லாக ஜூம் பண்ணி போனீங்கன்னா இப்போ ஒரு டூ சிக்ஸ்டி நைன்னு ஒரு சர்வே நம்பர் தெரியுதா? இந்த சர்வே நம்பரில் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள ரோஸ் கலரில் இருக்கும் சப்டிவிஷன் நம்பர். ஏதோ ஒரு நம்பரை நீங்கள் வச்சுட்டு ஒரு டாட் கிளிக் பண்ணுங்கள். இப்போ லொக்கேஷனை கிளிக் பண்ணிட்டீங்க. இப்போ லொக்கேஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது நான் ஜூம் பண்ணி போனால் எந்த ஊர்னே தெரியாது. ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் ஆலத்தூர் தாலுக்காவில் வில்லேஜ் வந்துட்டு கொலக்காநத்தம் அப்படின்ற ஒரு ஊர். இது வந்துட்டு ரூரல் பிளேஸில் உள்ளது. Village I D, survey number, subdivision எல்லாமே வந்துடும். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா patta, F M B, vertex, G value, E C, boundary, thematic, crop, M plan, N facility இதெல்லாம் என்னென்னு ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டா, ஒரு இடத்துக்கு வேண்டியது பட்டா, F M B தான் முக்கியம். இப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இங்கே வந்துட்டு அந்த பட்டா யாரோட பேரில் இருக்குங்கிறது வந்துடுது. அவங்க அப்பா, மனைவி, அந்தமாரி யார் ரிலேஷன்ஷிப்பு, அவங்க நேமு வந்துடும். லேண்டு எவ்வளோ, லேண்ட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ இருக்குங்கன்னு பார்த்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு லேண்ட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை அதோட லேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். என்ன டைப்பு, சாயில் என்ன, என்னென்ன இருக்குன்றது எல்லாமே இங்கே உங்களுக்கு காமிச்சிரும். பட்டா வியூ போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பட்டா வியூ கொடுத்துருவாங்க. இதில் நீங்கள் போயிட்டு சின்னதாக இருக்கும். நீங்கள் இந்த டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்கள் பட்டாவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பட்டா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்துடும் உங்களுக்கு. இதை நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம்.
இப்போ அடுத்தது F M B, இதோட மேப் வியூ. அது மேப் வியூ போனீங்கனாலும் உங்களுக்கு அந்த எஃப்எம் ஸ்கெட்ச் ஃபுல்லாகவே இங்கே காமிச்சிரும். இதை நீங்கள் டேரெக்டாக இங்கேருந்தே நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். எஃப்எம் ஸ்கெட்சு அது எந்த ஏரியா, டிஸ்ட்ரிக்கு, எவ்வளோ அளவு, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிச்சிரும். இப்போ அடுத்தது வெட்டெக்ஸ். இது வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு நாலு நாலு வெட்டெக்ஸ் நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஒவ்வொரு இதுவும் ஒன் டூன்னு போட்டு அதோட மேப் லாட்டிடியூட் லேட்டிடியூட் லாங்கிடியூட் எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும், இது இந்த லொக்கேஷன், ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அந்த அத்தனை கார்னரையும் அப்படியே காமிச்சிரும் உங்களுக்கு. அடுத்ததாக ரூ. இந்த ரூ என்னென்னா இந்த இடத்தோட கைட்லைன் வேல்யூ. இந்த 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 லேண்டோட கைட்லைன் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா, கைட்லைன் வேல்யூங்கிறது கவர்மெண்ட் இந்த லேண்டுக்கும் ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் தனியாக போயிட்டு சைட்டில் செக் பண்ணணும். ஆனால் வந்துட்டு இதை நீங்கள் இங்கே டேரெக்டாகவே பார்த்துக்கலாம், இதோட கைட்லைன் வேல்யூ எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்கங்கிறது. அடுத்ததாக ஈசி. இந்த பர்டிகுலர் இடத்துக்கு ஈசி இங்கே அவைலபிள் இல்லை, அது ஏதாவது பூர்வீக இடமா இருக்கலாம், இல்லை அப்டேட் பண்ணாமல் இருக்கலாம். அதனால் இங்கே வந்துட்டு ஈசி not found போட்டிருக்காங்க. இது நீங்கள் வந்துட்டு ஈசி இல்லைன்னா ரெண்டுக்கு ரெண்டு ரீசன் இருக்கும். ஒன்று அவைலபிள் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா இதில் அப்டேட் பண்ணாமல் இருப்பாங்க. பக்கத்தில் நான் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஈசி இருக்கான்னு. இல்லை, ஆ இதில் ஈசி இருக்குது, அதனால் அந்த இடத்துக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணாமல் இருக்கும். ஈஸின்றது ஒன்றும் கிடையாது. அந்த இடம் ஏதாவது கைமாறி இருக்கா, இல்லை யாராவது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருந்தா அது அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், அதுதான் ஈஸி. இது வந்துட்டு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஆள் பேர் மாறும்போதும் யார்கிட்டேருந்து இடம் விற்கிறோம், யார் இன்னார் விற்றவங்க, இன்னார் வாங்கினவங்க, இதோட நாலு பவுண்ட்ரிஸ் எல்லாமே அதை மென்ஷன் பண்ணி ஈஸி இருக்கும். இந்த நீங்கள் ஈஸியாக எடுத்து இது முக்கியமாக நீங்கள் ஒரு லேண்டு வாங்கணுன்னாலும் உங்களுக்கு இந்த ஈஸி தேவைப்படும். அது எங்கெங்கே வந்திருக்கு, யார் பேரில் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக வந்து ஈஸி ஈஸி ஈஸியும் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் லேண்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பவுண்ட்ரி. இது இவ்வளோ அப்டேட் கொடுத்துருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பவுண்ட்ரிங்கிறது வந்துட்டு என்ன இதுன்னா, இப்போ ரூரல் ரூரல் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இது வந்துட்டு பிளாக் நம்பர், வில்லேஜ் பஞ்சாயத்து, கொளக்கநத்தம். எந்த அந்த கொளக்கநத்தம் ரூரல்ன்றதை மார்க் பண்ணி காமிக்கிறாங்க. அடுத்தது போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இது இது எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வருது அப்படின்றது. அடுத்தது டிஎன்பிடிசிஎல். இது பார்த்தீங்கன்னா registration name, circle name, division name, subdivision name, section name, எந்த கொளக்கநத்தம் எதில் வருதுன்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. அடுத்தது எஜுகேஷன். எஜுகேஷன்றது எந்த கல்வி மாவட்டத்துக்குள்ளே வருது, மோஸ்ட்லி அந்த தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன பெரம்பலூர் எல்லா எல்லாத்துக்கும் நான் பார்த்த வரைக்கும் அதுதான் எஜுகேஷன் எந்த கல்வி மாவட்டத்துக்குள்ளே வருது. அடுத்தது ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் எங்கேருந்து அதோடது circle name, division name, ரே ரேஞ்சு, அதுவும் மோஸ்ட்லி அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே உள்ளது. உங்களுக்கு சர்க்கிள் நேம் வந்து என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். அடுத்தது அடுத்தது இது கான்ஸ்டிடியூஷன்ஸ். இது வந்துட்டு எந்த கான்ஸ்டியூஷனில் வருது, அசம்பிளி எந்த அசம்பிளியில் வருது, பார்லிமெண்ட் கான்ஸ்டியூஷன் நேமு, சிதம்பரம் எந்த கோட்டாவில் வருதுன்ற வரைக்கும் காமிக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்துட்டு எந்த ரிஜிஸ்ட்ரேஷன், இது எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வந்துட்டு உங்களுக்கு வருதுன்றது, village panchayat, district register office, sub register office வரைக்கும் இங்கே டீட்டெயில்ஸ் வந்துடுது. ஹைவேஸ், இதுக்குள்ளே என்னென்ன ஹைவேஸ் கிராஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அந்த டிவிஷன் வந்துட்டு பெரம்பலூர் சர்க்கிள், விழுப்புரம். ஏன் எங்கேருந்து எங்கே ஹைவேஸ் கிராஸ் பண்ணுறதுங்கிறது எக்ஸாக்டாக தெரில எனக்கு. ஆனால் ஹைவேஸ் ஏதோ கொடுத்துருக்காங்க. டாஸ்மாக்கு பெரம்பலூர் பெரம்பலூர் பவுண்ட்ரிக்குள்ளே வருது. அடுத்தது தெமேட்டிக். தெமேட்டிக்னு பார்த்தீங்கன்னா இந்த evaluation, shop, aspects, population population இந்த இதெல்லாம் அந்த அந்த ஏரியா இந்த எது எதுக்குள்ளே வருதுன்றதை டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது க்ராப், அது இன்னும் அப்டேட் ஆகலை. நெக்ஸ்ட்டு எம் பிளான், இதில் எதுவும் மாஸ்டர் பிளான் இருக்கான்றது, அந்த லேண்ட் சார்ந்து அதில் ஏதாவது மாஸ்டர் பிளான் இருந்தால் அது கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள் என் ஃபெசிலிட்டி. இது வந்துட்டு என் ஃபெசிலிட்டினா நியர்பை என்ன நியர்பை என்ன ஃபெசிலிட்டி இருக்குங்கிறதையும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், என் ஃபெசிலிட்டிங்கிறது district collector office, collector office எவ்வளோ தூரம் அந்த இடத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு அதை மட்டும் மென்ஷன் பண்ணலை. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த இந்த இடத்துலேருந்து அந்த எவ்வளோ கிலோமீட்டருங்கிற வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கிலோமீட்டரை நீங்கள் கரெக்டாக எக்ஸாக்டாக லொக்கேட் பண்ணி பார்த்துக்கலாம். மேப் உங்களுக்கு பர்டிகுலர் அந்த இடத்துலேருந்து அந்த கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்குங்கிற எங்கே எவ்வளோ தூரம் வரைக்கும் மேப் எந்த வழியாக போகலாங்கிற வரைக்கும் லொக்கேட் பண்ணி காமிக்குது. இதே மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸு, ஒவ்வொரு ப அங்கேருந்து எந்த எவ்வளோ பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கோ எல்லாத்தையும் லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இ சே இ சேவை centre, district revenue office, police station, ரே ration shop, fire station, health sub health sub centre, primary health centre, district hospital, அப்புறம் மெடிக்கல் காலேஜ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு கிலோமீட்டரோட அந்த இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் போகிறோங்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஈஸியாக உங்கள் நிலத்தை பற்றி, உங்கள் நிலத்தை சுற்றி உள்ள எல்லாத்தையும் பற்றியும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம PARMUKILI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.